கீழ்ப்பாக்கம் போக வேண்டியவர் டெல்லியில் பாஜக அலுவலகத்துக்கு சென்றிருக்கின்றார்.
ஓகே.
காங்கிரஸை பொறுத்தவரையில் திருஷ்டி பரிகாரமாக இருந்த ஒருவர் இன்றைக்கு விலகி போயிருப்பது காங்கிரசுக்கு மிகப்பெரிய நன்மையை எதிர்காலத்தில் விளைவிக்கும். அது மட்டுமல்ல, நாகர்கோயில் என்பது, கன்னியாகுமரி மாவட்டம் என்பது காங்கிரசின் கோட்டையாக இருந்தது. ஆனால் இந்த அம்மா 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக விளவங்கோட்டிலே இருந்தும் கூட ஒன்றும் செய்யாத காரணத்தால் மக்கள் வெறுத்து போனார்கள். ஆகவே இந்த அம்மையாருடைய வெளியேற்றம், இந்த அம்மையார் காங்கிரசிலிருந்து விலகியது, பாரதிய ஜனதா கட்சியால மதவெறி பிடித்த கட்சியில் சேர்ந்திருக்கின்றார். ஆகவே அவரை பற்றி எங்களுக்கு இனிமேல் கவலையும் இல்லை. காங்கிரஸ் கொஞ்சம் வேகமாக வேலை செய்யும் என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
சார், இப்போ தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவரா செல்வ பெருந்தகைய கட்சி தலைமை வந்து நியமிச்சிருக்கு. அதனாலதான் இவங்க வந்து கட்சியிலிருந்து விலகி பாஜகவுல இணைந்ததா ஒரு தகவல் பரவிட்டு இருக்கு. அது உண்மைதானா? இன்னும் ஒரு 2 மாதங்கள்ல வந்து தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு.
ஆமா,
இப்போ வந்து கட்சியிலிருந்து ஒரு முக்கியமான ஒரு நபர் பாஜகவுல இணைந்திருப்பது அப்படிங்கிறது காங்கிரசுக்கு ஒரு தமிழ்நாடு ரீதியா ஒரு சரிவு அப்படின்னு பார்க்கலாமா? இல்ல பாஜக
சரிவு கிடையாது. காங்கிரசுக்கு இப்போது ஏற்றம் வந்திருக்கின்றது. இது போன்ற மோசமான சக்திகள் காங்கிரசிலிருந்து வெளியேறுவது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு மிகவும் நல்லது. காங்கிரஸ் கட்சி தூய்மை அடைகின்றது. காங்கிரஸ் கட்சி வளர்வதற்கு வழி செய்து விட்டார்.
தேர்தல் நேரத்துல இந்த மாதிரியான நடக்குது அப்படிங்கிறது வெற்றி வாய்ப்பை எதுவும் குறைப்பதற்கு உண்டான வாய்ப்பு எதுவும்
அதெல்லாம் கிடையாது. இனி விஜயதரணின்னு ரோட்ல போனா ஒருத்தவங்க கூட ஓட்டு போட மாட்டான். ஏதோ காங்கிரஸ் கை சின்னத்துல நின்றதுனால அந்த மாதிரி ஜெயிச்சு.
இல்ல, vijayadharani அப்படிங்கிறவங்க காங்கிரஸ்ல ஒரு முக்கியமான ஒரு முகமா இருந்திருக்காங்க தமிழ்நாடு ரீதியா பார்க்கும்போது.
நீங்க முக்கியமான முகமா இருந்தாங்களோ பெரிய முகமா இருந்தாங்களோ அது வேற. பட் அந்த அம்மையாரால் காங்கிரசுக்கு எந்த வித நன்மையும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் நான் தலைவராக இருந்த காலத்திலேயே அந்த அம்மையார் குழப்பம் விளைவித்தார்கள். அப்போது டெல்லியிலிருந்து நான் சொல்லி அவரை மகிழா காங்கிரஸ் தலைவி பொதுவில் இருந்து அப்போதே காங்கிரஸ் அவரை தூக்கி எறிந்தது.